என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இப்போது பேசப்போகிற தலைப்பு, புத்தாண்டு விழாவில் குத்தாட்டம் போட்டார் அமைச்சர் ரோஜா. ரோஜா ஆர்கே செல்வமணியால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆர்கே செல்வமணிக்கு மனைவியானார் நடிகை ரோஜா. ரஜினி, கமல் உள்ளிட்ட அத்தனை பேருடனும் ஜோடியாக நடித்தார் ரோஜா. மிகச்சிறந்த நடிகை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. 100 படங்களுக்கு மேல் நடித்தார் ரோஜா. 100 ரோஜா படத்தை ஆர்கே செல்வமணி கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரித்திருந்தார். அந்த படத்தில் நான் நடித்திருந்தேன். அதுக்கப்புறம் ஆர்கே செல்வமணி பெப்சி தலைவராகிவிட்டார். தமிழ், தெலுங்கு என்று பல மொழிகளில் நடித்தவர் ரோஜா. ஆரம்பத்திலேயே அவருக்கு அரசியலில் நாட்டம் உண்டு என்பதை அவருடைய பேச்சிலிருந்து தெரிந்து கொண்டோம். ஆனால் தமிழில் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் திமுகவும் ஆட்சி வந்தது. எனவே பேசாமல் நம்முடைய சொந்த மாநிலத்துக்கே போய்விடுவோம் என்று சொல்லி ஆந்திராவுக்கு போனார். அங்கே சந்திரபாபு நாயுடு கட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் அவரிடம் சண்டை போட்டுக்கொண்டு ராஜசேகர் ரெட்டியுடைய மகன் ஜெகனிடம் போய் சேர்ந்தார். போய் முதலிலேயே அவர் எம்எல்ஏ ஆக்கவில்லை. சித்தூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனார் ரோஜா. சில ஆரம்பத்திலேயே அவர் ஜெயித்து வந்த உடனேயே அமைச்சர் பதவியை கொடுப்பார் ஜெகன்மோகன் ரெட்டி என்று சொன்னார்கள். ஆனால் அவர் கொடுக்கவில்லை. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு ரோஜாவை சுற்றுலாத்துறை அமைச்சராக்கினார் ஜெகன். எப்போதுமே பொதுமக்களுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்பவர் ரோஜா. ஆரம்பத்தில் கபடி போட்டியை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் கபடி நன்றாக ஆடி தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்தார். அது மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டி. அந்த போட்டியை ஜெகன்மோகன் அந்த விழாவுக்கு வந்திருந்தார். கிரிக்கெட் பந்து போட முடியாமல், கிரிக்கெட் ஆட தெரியாமல் பரிதவித்தார் ரோஜா. எனவே கிரிக்கெட் எப்படி ஆடுவது என்பதை ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லிக் கொடுத்தார். இது அங்கே பரபரப்பாக வைரலானது. முதலமைச்சர் சொல்லிக் கொடுக்க அமைச்சர் ரோஜா கிரிக்கெட் ஆடினார். அதற்கு பிறகு ஒரு ஊர்வலத்தில் ஹெல்மெட் இல்லாமல் அமைச்சர் ரோஜா போனார்.
அதுவும் வைரலானது. பல சர்ச்சைக்குரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார் ரோஜா. ரோஜாவை பொறுத்தவரை வெள்ளம் தலைக்கு மேலே போகுது. வெள்ள நிவாரண பணிகளை கவனிக்க சென்ற அமைச்சர் ரோஜா வெள்ளத்திலேயே நடனமாடினார். அதுவும் பரபரப்பாக போனது ஆந்திராவில். வெள்ள நிவாரண பணிகளை கவனிக்க வந்த அமைச்சர் ரோஜா ஜாலியாக வெள்ளத்திலேயே நடனமாடியது அங்குள்ள மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆனால் இது போன்ற சர்ச்சை பிரச்சனைகளில் எப்போதெல்லாம் ரோஜா மாட்டிக்கொள்கிறாரோ அப்போதெல்லாம் அங்குள்ள ஆந்திர சக அமைச்சர்கள் ரோஜாவை கண்டுகொள்வதே இல்லை, அதற்காக ஆதரவு தெரிவித்தும் சொல்வதில்லை. இதனால் ரோஜா தனிமைப்படுத்தப்பட்டார் என்றே சொன்னார்கள் ஆந்திராவில். இப்போ சமீபத்தில் புத்தாண்டு விழா ஹைதராபாத்தில் அல்ல, ஆந்திராவில் அல்ல, பெங்களூருக்கு போயிட்டார். புத்தாண்டை கொண்டாடுவதற்கு பெங்களூருக்கு போன ரோஜா அங்கே நள்ளிரவு விழாவில் குத்தாட்டம் போட்டார் அமைச்சர் ரோஜா. புத்தாண்டு விழாவில் அமைச்சர் ரோஜா குத்தாட்டம் போட்டது அங்கே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது. எப்படி அமைச்சர் ரோஜா குத்தாட்டம் போடலாம் என்றெல்லாம் கேள்விகள் எழுந்தன. ஆனால் பாஜகவில் உள்ள அமைச்சர்கள் பலர் இந்த மாதிரி விழாக்களிலே குத்தாட்டம் போட்டிருக்கிறார்கள், எம்எல்ஏவுடன் சேர்ந்து நடனமாடி இருக்கிறார்கள். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மருமகளாக இருந்து ஆந்திராவில் போய் அமைச்சராகிவிட்டாரே என்ற பொச்சரிப்பு, பொறாமை, ஈகோ அங்கே இன்னும் இருக்குது. அந்த அடிப்படையில் ரோஜாவுக்கு அங்கே எதிர்ப்பு அதிகம் இருந்தாலும் ரோஜா தமிழ்நாட்டு மருமகள், எனவே நாம் அவரை விட்டு கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் ரோஜாவுக்கு ஏதாவது களங்கம் ஏற்பட்டால் தமிழ்நாட்டுடைய மருமகள் என்ற முறையிலே நாங்கள் கண்டனம் தெரிவிப்போம், அவருக்கு ஆதரவாக ஆந்திராவுக்கு படையெடுக்கவும் தயார் என்பதை இதன் மூலம் சொல்லிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, ரோஜா ஒரு வெள்ளந்தியான நடிகை. ஆரம்பத்தில் தன்னை அறிமுகப்படுத்திய செல்வமணியுடன் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் தொடர்ந்து காதலித்து கொண்டிருந்தார். இடையில இருவருக்கிடையே காதல் அறுந்து போகும், திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்றெல்லாம் தமிழ் பத்திரிகையில் எழுதின. ஆனால் அதையெல்லாம் மீறி காதலித்தவரையே மணமுடித்து கொண்டார் ரோஜா. செல்வமணி இப்போது படங்களை இயக்குவதில்லை. ஆனாலும் அவர் தன்னுடைய மனைவிக்கு உறுதுணையாக இருக்கிறார். தமிழ்நாடு அரசும் குறிப்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் ரோஜாவின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருக்கிறார். சித்தூரிலே தமிழர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். தெலுங்கு பள்ளிக்கூடத்தில் தமிழ் புத்தகங்கள் தேவை என்று அங்குள்ள மக்கள் கோரிக்கை விட்டார்கள். இதைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்து தெலுங்கு மக்களின் கோரிக்கையை சொன்னார். உடனே ரோஜாவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அங்குள்ள மக்களுக்கு தமிழ் புத்தகங்களை இலவசமாக அனுப்பி வைத்தார் மு.க. ஸ்டாலின். ரோஜாவினுடைய சாதனைகளில் இதையும் ஒன்றாக கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, சில விஷயங்களில் அவர் வெளிப்படையாக நேரடியாக அவர் கருத்துக்களை சொல்வார். தெலுங்கு மக்களுக்கு தமிழ் புத்தகங்களை வழங்கிய முதல்வர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்தார் ரோஜா. சமீபத்தில் என்னாச்சுன்னா, எதற்கெடுத்தாலும் தமிழக அரசு, மைய அரசு GST பணத்தை தரல, மைய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய வரி பங்கீட்டை தரவில்லை என்று இதற்கெடுத்தாலும் மத்திய அரசு மீது புகார் சொல்லி கொண்டிருந்தது தமிழக அரசு. இது பற்றி கேட்டதற்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லக்கூடாது, அது தவறு, சில விஷயங்களில் ஒத்துக்கொள்ள வேண்டும், மைய அரசோடு நட்புறவோடு இருந்தால் இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது என்று ஓப்பனாக பகிரங்கமாக சொன்னார் அமைச்சர் ரோஜா. ஆனால் இங்கே உள்ளவங்க அதை யாரும் கண்டுக்கலை. ஏன்னா தமிழ்நாட்டு பெண் அவருக்கு எதிராக பேசக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அதை கண்டுக்கலை. சமீபத்தில் பெப்சி தலைவர் அமைச்சர் ரோஜாவின் கணவர் RK Selvamani உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக அவருடைய குரு அவரை அறிமுகப்படுத்திய captain மரணத்துக்கு நேரில் சென்று அஞ்சலி தெரிவிக்கவில்லை. இதை கூட வீடியோவில் வெளியிட்டிருந்தார் RK Selvamani. நான் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறேன், எனவே நேரில் வர இயலவில்லை என்று பரிதாபமான குரலில் பேசியிருந்தார் RK Selvamani. ஆனால் அதே நேரத்தில் புத்தாண்டு தினத்தில் கர்நாடகாவில் பெங்களூரில் குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருந்தார் அமைச்சர் ரோஜா. இது போன்ற பரபரப்பான தகவலுக்கு ஹலோ தமிழ் கிளிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.